காளமேகப் புலவர் அவருடைய தனி சிறப்பு என்னென்னா, எந்த சூழ்நிலையில் எதை பற்றி கேட்டாலும் டக்குன்னு கவி பாடக்கூடிய ஒரு வல்லமை மிக்கவர். இந்த புலவர்களுக்குள்ளேயே ஒரு போட்டி பொறாமை இருக்கும்ல, அப்படி இவரை எப்படியாவது அவமானப்படுத்துன்ற நோக்கில் அவையில் வச்சு ஒரு கேள்வி கேட்குறாரு. செருப்பு என்ன ஆரம்பித்து விளக்குமாறு அப்படின்னு முடிகிற மாதிரி ஒரு பாடலை அமைக்க முடியுமா அப்படின்னு கேட்ட உடனே காளமேக புலவர் பாடுறாரு. செருப்புக்கு வீரர்களை சென்றடைக்கும் வேலன், பொறுப்புக்கு நாயகனை புல்ல, மறுப்புக்கு தண்டேன் பொழிந்த திருத்தாமரையில் வீற்றிருக்கும் வண்டே விளக்குமாறு. இதற்கு என்ன பொருள்னா, செருப்புக்கு செருனா போர்க்களம், புக்குனா புகுந்து, போர்க்களத்தில் புகுந்து எதிரிகளை தன் வேலாயுதத்தால் பந்தாடக்கூடிய வேலன் முருகப்பெருமான் குறிஞ்சி நில தலைவன் இந்த மாலை அணிந்திருப்பார்ல, அந்த வண்டுகிட்ட ஐடியா கேட்குறாரு. மலர்கள் இருக்கிற தேனை வந்து எடுக்கிற வண்டே, தேன் சுட்டுகின்ற மலர்களை எல்லாம் கோர்த்து மாலையாக அணிந்திருக்கும் வேலனை அந்த மாலை போல் நானும் அவரை போய் சேரணும், அதற்கு ஏதாவது வழி இருந்தால் விளக்குமாறு கூறும் அப்படின்னு கேட்குறாரு. நன்றி.